என்ன இது எப்போ நம்ம தான் வாசலை லாஸ்ட்டில் பெருக்குவோம். இன்னைக்கு நம்ம தான் ஃபஸ்ட்டு பெருக்கிறோம் போலவே, யாரும் வெளியே ஆளை காணுமே. ஒரு வேளை எல்லாம் ஞாயிற்றுக்கிழமைன்ட்டு நிம்மதியாக தூங்கின்னு இருக்கிறாங்க போல, பொறுமையாக பெருக்கலான்ட்டு நம்ம தான் சீக்கிரம் எழுந்துக்கணும். ராணி அக்கா வேற துணி துவைக்க காலையிலேயே போகலன்னாங்க. இந்த பிள்ளைங்களை கூட்டின்னு வரதால எப்படி இருந்தாலும் காலங்காத்தால கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கடகடன்னு எதனா ஒன்று சாப்பாடு செஞ்சுட்டு போக வேண்டியதை நம்ம கூட. இன்னைக்கு இந்த மனுஷன் ஆஃபீஸ் போறாரா இல்லையான்னு தெரியலையே. அவர் போகிற மாதிரி இருந்தால் அவருக்கு லஞ்சை வேற கட்டணும். போய் கேட்போம், போறாரா ஆஃபீஸ் இருக்கா இல்லை வீட்டில் இருக்கிறாரான்ட்டு. ஞாயிற்றுக்கிழமை முழுதும் பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்கும். அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யின்ட்டு அங்கே போனேன் இங்கே போனேன்னு எத்தனை ஒன்று சொல்லுவா. நிம்மதியாக வந்துட்டோம் ஒரு வழியாக. எல்லாம் கறி மீனுன்னு ஆக்கி வச்சிருப்பான். அப்புறம் போய் சாப்பிட்டு அந்த மாடை உரிமை ஒட்டியாங்கன்னா தூங்க வேண்டியது தான். எப்படி இருந்தாலும் இந்த நேரத்துக்கு சாப்பாடை செஞ்சுன்னு இருப்பா. போனால் இதை அறிய அதை அறியன்னு எதனா சொல்லின்னு இருப்பாள். இங்கே உக்காஞ்சு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் போக வேண்டியது தான் வீட்டுக்கு. கரெக்டாக சாப்பிட்ற டைமுக்கு போய் சாப்பிட்டு மாடை அவுத்து ஓட்டின்னு போய் விட்டு ஒரு தூக்கம் போட்டால் தான் உடம்பு நல்லா இருக்குமே. இல்லைன்னா இப்போ போனால் இல்லாத வேலையெல்லாம் சொல்லுவா. அதை செய்யலைன்னா எதனா ஒன்று கத்தின்னு கிடப்பா. எதுக்கு தேவையில்லாத அதை விட்டு வெளியே வந்து எங்கன்னா நிம்மதியாக உட்காந்துட்டு போகலாம் அவன்கிட்ட கத்துறதுக்கு பதில். வீட்டில் இருந்தால் ஒரு பீடியை கூட நிம்மதியாக பிடிக்க விட மாட்டேன்றாங்க. ஒரு என்ன தடிக்குது வெளியே போ அங்கே போய் இங்கே போய் எப்போ பார்த்தாலும் பீடி பிடிக்கிறியன்ட்டு இல்லாத பேச்செல்லாம் நிம்மதியாக உட்காந்து ஃபோனை நோண்டிட்டு பீடியை பிடிச்சிட்டு ஒரு 4 பீடி போல் போட்டு போக வேண்டியது தான் பொறுமையாக. லட்சுமி எங்கெங்கே காசை வைக்கிறான்ட்டு அவளுக்கு தெரியுதோ இல்லையோ, நம்மளுக்கு தான் நல்லா தெரியுது. எங்கே பார்த்தாலும் டப்பா டப்பாவாக வச்சுக்கிறா காசு. அங்கே இங்கன்ட்டு பொறுக்கி அவளுக்கு தெரியாத ஒரு பீடி பாக்கெட்டை வாங்கி வச்சுக்கிறோம். இந்த வாரம் ஃபுல்லாக வரும். அடுத்த வாரத்துக்கு என்ன பண்ணுறது தெரியலையே. அங்கே இருக்கிறத பார்த்தா ரங்கசாமி மாதிரியே இருக்குது. ரங்கசாமி என்ன சிங்கம் அண்ணா குரல் கேட்குதே, அவரா இருக்குமோ? அவர்கிட்ட வேற ஒரு பீடியை கடை வாங்கி பிடிச்சோம், அப்புறம் தரேன்ட்டு. கையில் பீடி இருக்குது பட்டா அப்புறம் பீடியை கேட்டால் என்ன பண்ணுறது? நம்மளுக்கு ஒரு பாக்கெட் தான் இருக்குது, காலி ஆகிடுமே. பீடியை தோலிக்கு வைக்குமோ முதல்ல. வாங்கண்ணா, என்னண்ணா இந்த சைடு வந்துட்டுக்கிறீங்க? எப்பயும் கழனி காடுன்னு சுற்றின்னு இருப்பீங்க. கடை வச்சுக்கிறோம்லப்பா, கடையிலே இருக்கிற இப்போலாம். இப்போ தான் சீதா வந்து என்ன அமிச்சா. சரி கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அப்படியே காத்தால வதத்திட்டு போகலான்னு இந்த சைடு வந்தேன். பார்த்தா நீ உக்காந்துனுக்குற. என்னப்பா உனக்கு எந்த வேலையும் இல்லையா? காலையில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறீ எங்க? நானா வேலை, மாடை தான் ஓட்டின்னு போனா சாப்பாடு செஞ்சுன்னுக்குறாங்க. இருந்தால் அதை செய் இதை செய்யின்ட்டு போட்டு எதனா ஒன்று கத்திட்டு கிடக்குறா. இல்லைன்னா கம்முன்னு செஞ்சுக்கிறா. சரி அதனால தான் வெளியே வரலான்ட்டு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் போங்க, ஒரு பீடி என்ன பிடிச்சிட்டு போகலான்னு வந்தேன். வந்து பார்த்தா பேக்கெட்டில் பீடி கூட கிடையாது பிடிக்கிறதுக்கு. சரி கொஞ்ச நேரம் ஃபோன் என்ன நோண்டிட்டு போகலான்னு உட்காந்துன்னுக்குறேன். அப்படியாப்பா? நான் கூட இப்போ பீடி கிடியெல்லாம் பிடிக்கிறது கிடையாதுப்பா. பீடியை தான் எப்போ நான் ஒன்று பிடிச்சின்னு கிடந்தேன், இப்போ அதுவும் கிடையாது, விட்டுட்டேன். அப்படியாண்ணா பிடிக்கிறதுலாம் கிடையாதுப்பா, பரவாயில்ல. நானும் நினைக்கிறேன் விடலான்ட்டு, எங்கே முடியல போங்க.
எப்போ நான் ஒரு வாட்டி குச்சின்னு இருந்தேன், அது சுத்தமாக நிறுத்திட்டேன் எப்பயோ. இப்போது எப்போ நான் ஒரு ஞாபகம் வரும்போது ஒரு பீடியை பிடிச்சின்னு வந்தேன். சரி உடம்பு தான் கேட்டு போகுது, எப்போ பார்த்தாலும் இருமல் வருது. என் சீதா எப்போ பார்த்தாலும் திட்டின்னு இருந்தா தெரியும், பீடி அங்கே இங்கேன்னு வளர்த்திட்டு வரும்போது போய் போய் பீடி பிடிச்சிட்டு வரீங்க அதனால தான்ட்டு எப்போ பார்த்தாலும் திட்டி திட்டி கத்தி கத்தின்னு இருந்தா. சரி நம்ம நல்லதுதான் சொல்கிறாங்க, பீடி பிடிக்கிற காசுக்கு எதனா ஒன்று வயிற்று வாங்கி துண்டு போனால் உடம்பு தான் நல்லாயிருக்கும். அதனால விட்டேன் இப்போ எதுவும் கிடையாது, கெட்ட பாய்க்கலாம். அப்படியாண்ணா, பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப நல்லதுண்ணா. நான் கூட எங்கே குத்த ஒரு பீடியை கேட்பீங்களோன்னு நினச்சேன். பரவாயில்ல, பீடியை பிடிக்கிற பழக்கமே இல்லைன்றீங்க, பீடியை ஏன் கேட்க போகிறீங்க இதோட? நல்லது தான் எனக்கு. சரிப்பா, நான் கடை வரையும் போனோம், சும்மா அப்படி வளர்த்துட்டு போகலான்னு வந்தேன் காலால. சரி நீ பாருப்பா உன் வேலையை, நான் கிளம்புறேன். நான் கூட கிளம்பணுண்ணா.
எப்படியோ இட்லியை சுட்டு சாம்பாரை வச்சாச்சு. கறி மீன் நேத்தாரன்ட்டு போவார். இன்னைக்கு என்னன்னு தெரியல, இன்னும் படுத்து தூங்கி இருந்தார், ஆளையே ஏந்துக்கல. சரி சாம்பாரை வச்சாச்சு, எதனா தந்தா மத்தியானத்துக்கு இல்லை நைட்டுக்கு எதனா செஞ்சுக்க வேண்டியது தான். சரி போய் பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாருன்ட்டு. ஒரு போரை போடுங்கன்னா இல்லாததெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு வாரமாக ஒரு 2 வாரமாக சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு நாளைக்குன்றாரு, இன்னைக்கு வராங்கன்னாரு. ஆள் இன்னைக்கு வரலன்னா மனுஷனுக்கு சாப்பாடு கூட போடக்கூடாது வீட்டில். என்னங்க பிங்கி, 2 பேரும் வாங்க சாப்பிடுவீங்க.
என்ன உமா, நான் இப்போ தான் எழுந்தேன், சிக்கன்லாம் கூட எதுவுமே எடுத்துகிட்டு வரலையே, போய் எடுத்துகிட்டு வந்துட்டுமா?
இப்போ எட்டாந்து செய்கிறதுங்களையும் மதியம் ஆகிடும். பொறுமையாக சாப்பிடுங்க. சாம்பாரை வச்சுட்டுங்க. பிங்கி பசி பசின்னு காலங்காத்தால 2 பேரும் உட்காந்து சாப்பிட்டு பொறுமையாக அப்புறம் போய் எடுத்துன்னு வந்து வைங்க. மத்தியானத்துக்கு வேணா செஞ்சுக்கலாம்.
போனால் இதுக்குள்ளே செஞ்சுட்டியா சாப்பாடு? பரவாயில்லையே.
இனி ஞாயிற்றுக்கிழமைல இட்லி கடை கூட கிடையாது. ராணி அக்கா இட்லி கடை போயிருந்தா அங்கே எதனா வேலை இருந்திருக்கும். காலையில் துணி துவைக்க போகலாமான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. உங்களை என்ன தான் பண்ணுறதோ தெரியல. 2 வாரமாக ஒரு வேலையை சொல்லிட்டு இருக்க, செய்கிற மாதிரி தெரியல. நீங்கள்
உமா இப்போ ரொம்ப டிமாண்டில் இருக்காங்க, யாரும் வர மாதிரி இல்லை. இன்னைக்கு கண்டிப்பாக வரேன்னாங்க. சரி வந்துட்ட உடனே போரை போட்டு வெளியே ஒரு குழாவை போட்டுறேன், கவலைப்படாத. என்ன நீ துணியும் துவைக்க போவேனா எதுவும் போவேனா, இன்னைக்கு போரை போட்டால் நாளைக்கு பொறுமையாக துவைச்சிக்கோ துணியை.
முதல்ல போடுங்க, அப்புறம் பார்க்கலாம். துணியை துவைக்காமல் போகாமலாம் இருக்க முடியாது. நான் அவங்க கூடயே போய் துவைச்சின்னு வரேன். நீங்கள் ஆளுங்க வந்தால் போரை போட்டு வைங்க. இட்லியை ரெண்டு ஈடை ஊற்றி வச்சிருக்கிறேன். ஆளுங்க வந்தால் இட்லியை போட்டு சாம்பாரை ஊற்றுங்க. மதியம் வேணால் சிக்கனை தந்து செஞ்சுக்கலாம். என்ன
சரி உமா, அப்போனா இட்லி தானே, சரி போடு சாப்பிட்றேன்.
ஆஃபீஸ் இல்லை வீட்டில் தானே இருப்பீங்க?
ஆ எனக்கு லீவு தான், நான் பார்த்துக்கிறேன் ஆட்டோ பிங்கியை, நீ போயிட்டு வா.
நீங்கள் தான் பார்த்துக்கணும். பார்த்துக்க முடியாதுன்னாலும் உங்கள் பொண்ணை நீங்கள் தான் பார்த்துக்கணும். கூடலாம் கூட்டின்னு போக முடியாது. துணி துவைக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் நடந்து போகணும்னு தெரியுமா? அதை தூக்கின்னு போகிறதா உங்கள் பொண்ணை தூக்கின்னு போகிறதா? பொண்ணை பார்த்துக்குங்க. போர் போகிற ஆளுங்க வந்தால் அவங்க தானே போட போகிறாங்க, நீங்களா போட போகிறீங்க? வீட்டை பூட்டிட்டு பத்திரமா இருங்க. இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் திருடு போகுது. ஆளுங்க வந்தால் வீட்டுள்ளெல்லாம் விடாதீங்க. வெளியவே போரை போட்டு சாப்பாடு எடுத்து வெளியே போட்டு அப்படியே அனுப்புங்க. என்ன? சரி வா உட்காருங்க, இட்லியை போடுறேன், சாப்பிடுங்க. எங்கே பிங்கி? பிங்கி பிங்கி என்னம்மா? இதோதான் இருக்கியா? சரி வா சாப்பிடு. அம்மா துணியெல்லாம் திரும்ப போய் துவைச்சிட்டு வர போகிறேன் காலையிலேயே. சாப்பிட்டு அப்பா கூட விளையாட்டு என்ன?
இன்னைக்கு என்ன சீக்கிரமா செஞ்சிடுற? ஒரு வேளை நீ செஞ்சியா? ஆமாம் ஆமாம், நான் தான் செஞ்சேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல இட்லி கடை கிடையாது. சரி உட்கார, அப்பா கூட சாப்பிடுவேன்.
உட்காரு பிங்கி, என்ன யோசிக்கிற?
அப்பா அது ஒன்றும் இல்லைப்பா, எப்பயும் ராணி ஆண்டி இட்லி கடையில் போய் அம்மா வாங்கி வந்து தந்தா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே அம்மா செஞ்சிருக்காங்களே, சாப்பிட்ற மாதிரி இருக்கா இல்லையா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது மக்கா, நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
என்ன சாப்பிட சொன்ன அப்பாவும் பொண்ணும் பேசிட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்க ஒழுங்கா.
முதல்ல அவளுக்கு போட்டு கொடு, அப்புறம் தானே சாப்பிடுவா.
சரி சரி, எத்தனை இட்லி வைக்க பிங்கி? 4 இட்லி வேணும் எனக்கு. 4 வாய் சாப்பிட்றியா பாரு, 4 இட்லி கேட்குறா. 2 இட்லியை கூட முழுசாக சாப்பிட மாட்டேன். 4 இட்லி 2 இட்லி வச்சு கொடுக்குற சாப்பிடு. எனக்கு 4 இட்லி போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா எனக்கு வேணவே வேணாம்.
உமா அவள் தான் கேட்குறாள், போட்டு கொடு.
சாப்பிட்டா போட்டு கொடுக்கலாம், வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் எதுக்கு போட்டு கொடுக்கணும்? அவள் சாப்பிடலன்னா நீங்கள் சாப்பிட்றீங்களா சொல்லுங்கள், போட்டு தரேன்.
சாப்பிட்றேன், நீ போட்டு கொடு. பிள்ளை எதை கேட்குறாள் அதை போட்டு கொடு. அவளுக்கு விருப்பம் மாதிரி சாப்பிட்டோம். சாப்பாடு விஷயத்தில் அதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு சொல்லாது.
இப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்து தான் கெடுத்து வச்சிருக்கீங்க. இந்த புடிங்க எப்படின்னா சாப்பிட்டோம், சாப்பிடலன்னா நீங்கள் தான் சாப்பிட்றீங்க. ஆனால் கடை கடைன்னு சாப்பிடு, அப்படியே பார்த்துட்டு இருக்காத வேடிக்கை. 4 இட்லியும் சாப்பிட்ற இப்போ.
ஆ சாப்பிடும் போது மிரட்டுற வேலையெல்லாம் வச்சு அதை கம்முன்னு சாப்பிட்டு நீ கிளம்பு. இந்நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சிருப்பா, போகலாமா இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாமா?
இவ்வளோ துணி சேர்ந்து போய் கிடக்கு, எப்போ போய் துவச்சின்னு வர்றது தெரியல. சாப்பிட்டாச்சு நம்ம. இந்த பிள்ளைங்களை சாப்பிட்டு இருக்குதுங்க உள்ள. லட்சுமி ஒரு குரல் குத்து பார்க்கலாம். இந்த சின்ன பொண்ணு உமாலாம் என்னைக்கு வருவாளுங்கன்னு தெரியல. காலையில் வாங்கடின்னு ஆளை காண பாரு இன்னும். லட்சுமி லட்சுமி உப்பு பிரஷ் எல்லாம் தந்து வைக்கலாம், அப்புறம் அதை மறந்துட்டு போயிட்டு பாரு. என்ன அக்கா குரல் கொடுத்த மாதிரி இருந்தது, வந்து பார்த்தா ஆளையே காணுமே. ரம்மையா இருக்குமோ? இல்லையே, கூப்பிட்டா மாதிரி தான் இருந்துச்சு. துணியெல்லாம் தந்து வெளியே வச்சிருக்கா, அவளாக தான் கூப்பிட்டுருப்பா. கூப்பிட்டு உள்ள போயிட்டு இருக்கா பாரு. வருவா இரு பார்க்கலாம், கூப்பிட்டாலா இல்லைன்னு கேட்கலாம். வந்த மாதிரிக்கும் துணி துவைக்க தான் கூப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன். துணியெல்லாம் வாரி போட்டு வச்சிருக்கோம் பைக்கு ஒரு இடத்துல. பூ மாதிரி புள்ள நானும் வரேன்ச்சு. சத்யா சோனியெல்லாம் வராங்களா வராங்களா அப்படின்னதும் பிள்ளைங்கெல்லாம் கூட்டின்னு போக வேண்டியதுதான். எப்போ நான் ஒரு வாட்டி வெளியே கூட்டின்னு போகிறோம், நம்ம என்ன பிக்னிக்காக கூட்டின்னு வரோம், கழனி காட்டை சுற்றி காட்டு கூட்டின்னு வர வேண்டியதுதான். நான் லட்சுமி வேலையெல்லாம் முடிஞ்சுதா? சாப்பிட்டீங்களா இல்லையா? போலாமா? ஆ சாப்பிட்டு இருக்கிறாங்க பிள்ளைங்க. நான் சாப்பிட்டேன் இப்போ தான். சரி நீ குரல் கொடுத்த மாதிரி இருந்துச்சு, அதுதான் பார்க்கலான்ட்டு வந்தேன். துணியெல்லாம் பறிக்க வச்சிருக்கேன். சரி என்ன இந்த சின்ன பொண்ணுலாம் வரனாலுங்களே ஆளையே காணுமே இன்னும். ஆ எத்தா துணியெல்லாம் தந்து வெயில் கிளம்பல, அது வழியே வந்துருவாங்க. பிள்ளைங்களாம் வராளுங்க, அவங்க என்னத்துக்கு வராளுங்களோ இல்லையோ தெரியல. நம்ம போத்தவங்களையும் வந்தால் கூட்டின்னு போகலாம், இல்லைன்னா ஃபோனை பண்ணிட்டு போக வேண்டியதான். நம்ம அவனுங்க பொறுமையாக ஆடி அசைஞ்சு வரத்தவங்களையும் நம்ம இந்த நினைச்சு பிள்ளைங்களை கூட்டின்னு வெயில் டைமில் வர முடியாது. ஒண்டியே போனாலே வெயில் டைம் ஆகி போகுது. குழந்தைங்களாம் கூட்டின்னு போகிறோமே, சீக்கிரமாக போயிட்டு வரலாம், வெயில் எல்லாம் வேணாம். என்ன நான் ஒரு ஃபோனை பண்ணுறேன், வருவாளுங்க கரகன்னு. ஃபோன் வச்சாக்கா வர பரவாயில்லைங்க. இந்த உமா சின்ன பொண்ணு வராளுங்க, சீதாக்கா வருமா இல்லையான்னு தெரியல. அந்த அக்கா இந்த சொல்லனா ஒரு வார்த்தை சொல்லணும் வருது. சரி பேசாமல் எல்லாருக்கும் ஒரு ஃபோன் வச்சுட்டு கிளம்ப வேண்டியது தானே. அதுதான்க்கா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுறேன். இந்த வசந்தி இருக்கிறதுக்கும் ஃபோன் பண்ணுறேன். அப்புறம் வசந்தி சொல்லணும் போது அப்புறம் நீங்கள் மட்டும் போய் வந்து துவச்சின்னு வந்துக்கிறீங்க, என்ன மறந்துட்டீங்க அப்படி இப்படின்னு வேலை எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் என்னமோ மோட்டர் இருக்குது, அதனால துணியெல்லாம் வீட்டில் ஏதாவது துவைச்சுப்பா. சரி அவளுக்கு இல்லைன்னா கூட சீதாக்காக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லுங்க. அது வரைக்கும் கிளம்பலாம் நம்ம. சின்ன பொண்ணு உமாக்கு தெரியும், அந்த அக்காவுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, வராங்களா என்ன கேட்டு கிளம்ப வேண்டியது தான். அங்கங்கே ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுப்பாங்க. நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லா வேலையும் போட்டு செய்ய வேண்டியதாகுது. சரிக்கா ஃபோன் பண்ணி நான் போய் துணியெல்லாம் தரேன், கிளம்பலாம். என்ன பூ மாதிரி கூட வரேன்னா பிள்ளைங்க வராங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்போனா அந்த பிள்ளைங்க கூட்டின்னு போகலாம். சதீஷ் பையன் நானும் வருவேன் வேணான்னு தெரியல, சாப்பிட்டுக்கிறான் உள்ள விளையாட போகிறேன்னு தான். சரி நான் எதுவுமே சொல்ல, சரி போய் முதல்ல துணியெல்லாம் தரேன் நான். ஆ ஆ அது என்ன உண்மைதான். அங்கங்கே சண்டேனா ரெஸ்ட் எடுப்பாங்க. நம்மளுக்கு இந்த சன்னு மறையிற வரைக்கும் வேலை இருக்குது, பெண்டு நிமிழுது. சரி போ துணி எடுத்துன்னு வந்து முதல்ல கிளம்பலாம். பிள்ளைங்க சாப்பிட்டு இருந்ததுங்க ஒரு குரல் கொடுக்குறாங்க, உட்காந்து இருப்பாங்க பொறுமையாக வருவாங்க. அப்புறம் ஆடி அசைஞ்சு போத்தவொடனே வெயில் ஆயிரும். கடகடன்னு கிளம்புனா தான் நான் எல்லாத்தையும் தந்துட்டேன். பிள்ளைங்களை கூட்டின்னு வரேன், நீ போய் துணி எல்லாம் எடுத்துன்னு வா. ஆ இருக்கா போய் தரேன்.
எல்லாம் எடுத்து வச்சாச்சு, சோப்பு ப்ரஷ்ன்ட்டு எதுவும் மறக்கல. இதுக்கு மேலே இந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு அந்த மனுஷங்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதுதான். சாப்பாடு குழம்பெல்லாம் ஆக்கி வச்சு இந்த மனுஷன் ஆளையே காணுமே, எங்கே தான் போனாருன்னு தெரியல. காலை ஏந்த உடனே போனாரு, வருவார் வருவான்னு பார்த்தா ஆளையே காணும். ஒரு ஃபோன் என்னாச்சு பார்க்கலாம்.
ஃபோன் அடிச்சிங்கிறா, அதுதான் சாப்பாடெலாம் செஞ்சுட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். சரி ஃபோன் எடுத்து பேசிட்டு கிளம்ப வேண்டியது இதுக்கு மேலே. ஹலோ சொல்லு லட்சுமியே.
என்னத்தை சொல்ல சொல்றீங்க? எப்போ போனீங்க? இன்னும் ஆளை காணும், எங்கே தான் இருக்கீங்க? சாப்பிடுங்க வந்து, சாப்பாடெல்லாம் ஆச்சு, துணி துவைக்க போக போறேன் வீட்டை பூட்டிட்டு. அதுக்குள்ளே வந்தீங்கன்னா வீட்டை திறந்துட்டு போவேன், இல்லை பூட்டிட்டு போயிடுவேன்.
அப்படியா? தோ இங்கே பக்கத்தில் ஒரு வேலையாக வந்தேன். தோ தோ வரேன் வரேன், கிளம்புங்க. அது உங்களையும் வந்துடுறான்ட்டோம். வீடெல்லாம் பூட்டாதே, வரத்துக்கு லேட்டாக சரி கூட தந்துட்டு போ. அப்புறம் மாடை ஓட்டின்னு போக மாட்டேன் நான். சாப்பிட்டு மாடை ஊற்றி ஓட்டின்னு போகிறேன் நான். வந்த உடனே என்ன?
சரி சரி பூட்டாத போகிறேன், சீக்கிரமாக வாங்க, பொறுமையாக வராதீங்க. அதுக்குன்ட்டு மாடு கத்தின்னு இருக்குது, சீக்கிரமாக ஓட்டின்னு போங்க சாப்பிட்டு என்ன. சரி சரி ஆட்டோ வைக்கிறேன். துணியை தந்து வெளியே கூட வச்சாச்சு வாசல்ல. இவளுங்க ஆளையே காணுமே இன்னும். மக்கா நீங்கள் வாங்க சீக்கிரம்.
என்ன ராணி அக்கா துணி எல்லாத்தையும் வெளியே கூட வந்துட்டுக்கிறீங்க போல, இன்னும் கொஞ்ச நேரம் வரலையா விட்டு போயிட்டு இருப்பீங்க போலவே.
அம்மாடி ஃபோனை பண்ணி ஆடி அசைஞ்சு வாங்க. 6 மணிக்கு கிளம்புனான்னு பார்த்தா 7 மணி ஆகி போச்சு. நீங்கள் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் வரதுக்கு 8 மணி ஆயிடும்போது இங்கே 7:30 மணிக்கு கிளம்புனா தானே சீக்கிரம் வர முடியும். அப்புறம் நல்லா மொட்டை வெயில் காயுது, வெயில் காலம் ஆரம்பிக்கல இன்னும், அதுக்குள்ளே இந்த வெயில் காயுது. இந்த வெயிலில் போயிட்டு வர முடியுமா? நம்ம மட்டும் போனாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க எல்லாம் வருது, சீக்கிரமாக போகலாம் வாங்கடினா எங்கே கேட்குறீங்க நீங்கள்? பொறுமையாக ஆடி அசைஞ்சு வரீங்க.
ராணி அக்கா நான் முன்னாடி வந்துட்டேன். உமாவை பாருங்க இன்னும் ஆளை காணோம். நேற்று நான் சொன்ன சொல்லுக்கு அவள் வரவே மாட்டான்னு நினைக்கிறேன். துணியெல்லாம் நீ துவைக்கணும், எங்கள் துணியெல்லாம் சொன்னேனே, அதனால ஃபோன் பண்ணால் எடுக்க கூட இல்லை மேடம், வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
சின்ன பொண்ணுக்கு என்னை பற்றி பேசலைன்னா தூக்கமே வராது ராணி அக்கா.
ஆ வந்துட்டா பரவாயில்ல, நான் கூட வரமாட்டாளோன்னு நினச்சேன், வந்துட்டு இருக்கிறா. அப்போனா கண்டிப்பாக மழை வந்துடும் இன்னைக்கு.
சரி சரி விடுங்க, வந்துட்டால. சரி என்ன சீதாக்கா வரேன்னாங்களா இல்லையா? ஃபோன் பண்ணி சொல்லலான்னு பார்த்தா இருக்கவே இல்லையே. நீ தான் சொன்னேன்னு சொன்னியா அவங்களால? என்ன சொன்னாங்க, வரேன்னாங்களா இல்லையா?
வரேன் தான் சொன்னாங்க, வந்துன்னு இருப்பாங்க. சரி எங்கே பிள்ளைங்க லட்சுமி அக்காலாம் காணோம்.
வந்து நிற்கிறாளுங்க, அவங்க அப்பாண்ட சொல்லிட்டு வாங்கன்னு. அவளுங்க வராளுங்க. லட்சுமி துணி எல்லாத்தையும் வச்சுருந்தா அவங்க வீட்டுக்காரர் இன்னும் வரலையா, சாப்பாடு போட்டுட்டு வரேன்னு இருந்தா வந்துடுவா. சீதாக்கா வரத்துக்கும் அவங்க வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும் ஆட்டோ.
எனக்கு எப்படியும் எனக்கு கஷ்டம் இருக்காதானா?
ஏன் சின்ன பொண்ணு?
ஏன்னா போன வாட்டி உமா துணியெல்லாம் நம்ம துவைச்சோமே, இந்த வாட்டி உமா தான் துவைக்க போகிறேன் நம்ம துணியெல்லாம், அதனால சொல்கிறேன்.
இவ நேற்று சும்மா தான் சொல்கிறான்னு பார்த்தா இவ உண்மையாகவே நான் எல்லா துணியும் நம்மளை துவைக்க வச்சிருவா போதே. வந்ததே தப்பா போச்சு, வராது வீட்லேயே இருந்திருக்கலாமோ. இந்த மனுஷன் என்னமோ சொன்னார், இன்னைக்கு போரை போட்டுருவாங்க, நீ பொறுமையாக வீட்லேயே துவைச்சிக்கன்ட்டு. வந்தது தப்பா போச்சே.
உமா நீ மனசில் நினைக்கிறது எல்லாம் எனக்கு கேட்குது.
ஐயோ இவ வேற எல்லாம் கேட்குதுன்றால போரை போகிறதெல்லாம் கேட்டிருக்குமா? நம்ம இவ முன்னாடி இருக்கும்போது மனசில் எதுவுமே நினைக்கவே கூடாது இன்னொரு வாட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
இந்த வீடியோ தினைக்கும் 4 மணிக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாத பாருங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
எங்கள் ஸ்டோரியை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்க்க விரும்புனீங்கன்னா சிஸ்டர்ஸ் லவ் அண்ட் ஃபைட் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் ஸ்டோரியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.